ஏண்டா மொத்த சமாதியில உடைப்பீங்கன்னு பேனா ஏமாத்த முடியாது. நான் உடைக்க போறது நான் இருப்பேன், உடைக்க போறது நீ தான்.
அண்ணன் பேசுற இந்த வசனத்துக்கு பின்னாடி இருக்கிற விபரீதமும் கொடூரமும் புரியாம கூமிட்ட தம்பிகள்லாம் கைதட்டிட்டு இருக்கிறானுங்க. அண்ணனுக்கு என்னதான் பிரச்சனை? மெரினாவில் இருக்கிற எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி இவங்களோட சமாதிகளை எல்லாம் அடிச்சு உடைக்கணும். ஏன் உடைக்கணும்? ஏன் உடைக்கணும்னா இவங்கெல்லாம் தமிழர்கள் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இவங்கெல்லாம் தமிழர்களோட அடையாளத்தை அழிச்சுவாங்க. அதனால இவங்களோட சமாதிகளை எல்லாம் அடிச்சு உடைச்சிட்டு அந்த இடத்துல தூய தமிழர்களுக்கு செலவைக்கணும். இதுதான் அண்ணன் சொல்ற நியாயம். இது கேட்கறதுக்கு நல்லா இருக்குதுன்னு கூமிட்ட தம்பிகளும் கைதட்டுறானுங்க. ஆக்சுவலாக இந்தியாவில் உடைக்கிறேன், இடிக்கிறேன், அழிக்கிறேன் அப்படிங்கிற இந்த அரசியலை யார் பேசுவா? வேற யார் பேசுவா? RSS பிஜேபியும் தான் பேசுவோம். அதையே தான் அண்ணனும் பேசுறாரு. அண்ணன் ஒரு பச்சை சங்கி, நாக்பூரை நக்கி புழைக்கிற எச்ச சங்கிங்கிறதுக்கு இதை விட ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளே தேவையில்லை. RSS பிஜேபியும் வடக்க என்ன அரசியல் பண்ணுது? முகலாயர்கள்லாம் வந்து இந்துக்களோட அடையாளங்களை எல்லாம் அழிச்சிட்டாங்க, இந்து கோயில்களை எல்லாம் இடிச்சு அது மேல மசூதி கட்டிட்டாங்க. ஸோ நாங்கள் என்ன பண்ண போறோம்னா இந்து அடையாளங்களை திரும்ப மீட்டெடுக்க போறோம், மசூதிகளை எல்லாம் இடிச்சு அது மேல கோயில் கட்ட போறோம் அப்படின்னு முஸ்லீம்களை எல்லாம் எதிரிகளாக காட்டி ஒரு பெரிய மதவெறி கூட்டத்தை உருவாக்கி அதன் மூலமா ஓட்டை வாங்கி நார்த் இந்தியா உட்பட மொத்த இந்தியாவையும் ஆளுது. அதையே தான் அண்ணன் இங்க ட்ரை பண்றாரு. அவங்க மசூதியை இடிக்கணும்னா அண்ணன் சமாதியை இடிக்கணும் பாரு, அவங்க இந்த அடையாளத்தை மீட்டெடுக்கணும்னா அண்ணன் தமிழர் அடையாளத்தை மீட்டெடுக்கணும் பாரு. அவ்வளவுதான். வார்த்தைகள் தான் வேற வேற. அவங்களுக்கு இந்து, அண்ணனுக்கு தமிழன், அவ்வளவுதான். மற்றபடி இது ரெண்டும் அடிப்படையில் ஒன்று தான். அவங்களோட இந்துத்துவ அரசியலை தான் அண்ணன் இங்க தமிழ் தேசியம்ங்கிற பேர்ல பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவ்வளவுதான் வித்தியாசம். மற்றபடி இந்த இந்து அடையாளத்தை மீட்டெடுக்கிறது, தமிழர் அடையாளத்தை மீட்டெடுக்கிறதுங்கிறதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். சில பேர்த்துக்கு இதை கேட்கறதுக்கு ரொமான்டிக்காக கூட இருக்கலாம். ஆனால் உண்மையில இதை நடைமுறைப்படுத்தினா நாரிடும். இதோட நடைமுறை வெர்ஷனுங்கிறது ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஆயிரம் ஆயிரம் வருஷம் நம்மளோட வாழ்க்கையை பின்னாடி இழுத்துக்கிட்டு போயிடும். அதையெல்லாம் கவனத்தில் வச்சுக்கிட்டு பேசணும். ஏன்னா எது தமிழர் அடையாளம்? எந்த தமிழர் அடையாளத்தை நீங்கள் மீட்டெடுக்க போறீங்க? நாம் போட்டிருக்கிற ஜட்டி கூட தமிழர் அடையாளம் கிடையாது, வெள்ளைக்காரனோட அடையாளம் தான். போட்டிருக்கிற பேண்ட் சட்டையும் வெள்ளைக்காரனோட அடையாளம் தான். தமிழர் அடையாளத்தை மீட்டெடுக்கணும்னா நாமெல்லாம் திரும்ப கோவணம் கட்டிக்கிட்டு தான் தெரியணும். காரு, கம்ப்யூட்ரு, கரண்டு, காங்கிரீட் வீடு, சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, இது எதுவுமே தமிழர் அடையாளம் கிடையாது. இதையெல்லாம் விட்டுறலாமா? அண்ணா ஆல்ரெடி இதையெல்லாம் விட்டுறணும்னு தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. கைத்து கட்டலில் படுக்கிறது, பழைய சோத்துக்கு பச்சை மிளகாயை கடிச்சிக்கிட்டு குடிக்கிறது, இதெல்லாம் தான் ரொமான்டிக்கான வாழ்க்கைன்னு பேசி தான் தம்பிகளையெல்லாம் ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாரு. தமிழர் அடையாளத்தை மீட்டெடுத்தா பழைய சோறும் பச்சை மிளகாயும் தான் கிடைக்கும். பார்த்துங்க. சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாம் மறந்துட வேண்டியதுதான். அண்ணனுக்கு யாரையும் எதையும் கட்டுற ஐடியா கிடையாது, ஒன்லி இடிக்கிற ஐடியா மட்டும்தாங்கிறதுக்கு அண்ணனோட வாழ்க்கையிலிருந்தே ஒரு கிளுகிளுப்பான உதாரணம் சொல்றேன். அண்ணன் நடிகை விஜயலட்சுமியை கண்ணாலம் கட்டாமையா தான் ரொம்ப நாளாக இடி இடின்னு இடிச்சுக்கிட்டு இருந்திருக்கிறாரு. நான் இப்படி சொன்னோன்னே தம்பிகள்லாம் என் மேலே கோவப்பட வேண்டாம். ஏன்னா இதை நான் சொல்லலை, நடிகை விஜயலட்சுமியா தான் இதை பல தடவை சொல்லியிருக்கிறாங்க. seeman என்னை கண்ணாலம் கட்டிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்தி என்ன பல தடவை இடி இடின்னு இடிச்சிட்டாரு. சீமானுக்கு அவ்வளவு நெருக்கமா இருந்த என்னையே அவர் இடிச்சாரே தவிர கட்டலை. அதனால seeman எதையும் கட்டுவாருன்னு நம்பியெல்லாம் தம்பிகள் யாரும் ஏமாந்துடாதீங்க.
அவரு ஒன்லி இடிக்க தான் செய்வாரு அப்படின்னு அந்த அம்மாவே பல இடத்துல சொல்லியிருக்குது. அதனால தம்பிகள்லாம் என் மேல கோவப்படுறதை விட்டுட்டு இந்த கட்டுறது இடிக்கிறதுங்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியலை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க. மற்றபடி சீமானோட பேச்சுகளுக்கு சீரியஸாக நான் நிறையா தடவை பதில் சொல்லியிருக்கிறேன். அதையெல்லாம் வச்சுக்கிட்டு நான் சீமானை சீரியஸாக எடுத்துக்கிறதா நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாது. சீமான்லாம் ஒரு ஆளே கிடையாது. சீமான் பேசுறதெல்லாம் ஒரு அரசியலே கிடையாது. சீமான்லாம் எந்த காலத்துலையும் ஜெயிக்க போறதில்ல. ஜெயிக்கிற ஐடியா சீமானுக்கே கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கும் ரொம்ப நல்லாவே தெரியும். ஆனாலும் சீமான் பேசுறதுக்கெல்லாம் நான் ஏன் சீரியஸாக பதில் சொல்றேன்னா, சீமான் பேசுறதெல்லாம் ஒரு அரசியல்னு நம்பி சீமான் பின்னாடி ஆயிரக்கணக்கான அப்பாவி கூப்பிட்ட தம்பிகள் சுத்திட்டு இருக்கிறானுங்க. அவங்கள ஒரு 4 பேர் அண்ணங்கிட்ட இருந்து மீட் எடுத்துட்டா கூட அது எனக்கு பெரிய வெற்றி தான். இப்போ பைத்தியம்னு காட்டிக்காமையே சில பைத்தியங்கள் கதை சொல்லும். நாம பைத்தியத்துக்கிட்ட தான் கதை கேட்டுக்கிட்டு இருக்கோம்னு தெரியாமையே அந்த கதையை நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த பைத்தியம் சொல்ற கதை அவ்வளவு சுவாரஸ்யமா இருக்கும். அப்புறம் திடீர்னு ஒரு நாள் என்ன நடக்கும்னா, அந்த கதை சொல்ற பைத்தியம் கதை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களையெல்லாம் பிடிச்சி கடிச்சு வைக்கும். அப்போதான் அவங்களுக்கு உண்மை உரைக்கும், ஓ இவ்வளவு நாளா நாம பைத்தியத்துக்கிட்டு தான் கதை கேட்டுக்கிட்டு இருந்தோம்னு. அதே தான் அண்ணன் சீமானுக்கும். சீமான் ஒரு பைத்தியம். சீமான் பைத்தியம்னு தெரியாமையே அண்ணங்கிட்ட தம்பிகள்லாம் கதை கேட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க. திடீர்னு அண்ணன் தம்பிகளையெல்லாம் ஒரு நாள் பிடிச்சி கடிச்சு வைப்பாப்புல. அப்பதான் தம்பிகளுக்கெல்லாம் அண்ணன் ஒரு பைத்தியம்ங்கிற உண்மையே தெரியும். ஸோ அது நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 4 தம்பிகளையாவது அண்ணனுடைய கடியிலிருந்து காப்பாற்றிட முடியாதா அப்படிங்கிற நப்பாசியில தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.